நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த 4 மாசத்துல மழை வரப்போகுது. மழை வந்தால் மறுபடியும் மக்கள் கஷ்டப்பட தான் போறாங்க. எத்தனை முறை மக்கள் திமுக வாக்களித்தாலும் திமுக திருந்த போவது கிடையாது. மழையில மக்கள் கஷ்டப்பட தான் போறாங்க. வெறுமனே பிரியாணி பாக்கெட்டோ அரிசி பொட்டலமோ கொடுத்து மக்களை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள்.
abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை எழும்பூரில் உள்ள நீதிமன்றத்தில் MP Dayanidhi Maran தொடர்ந்த அவதூறு வழக்கு தொடர்பாக பாஜக மாநில செயலாளர் vinoj p.selvam ஆஜரானார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 3.5% இருந்த இந்த ஆண்டு 11% கண்டுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டார். பணபலம் படைபலத்தை தாண்டி 8% வாக்குகளை அதிகம் பெற்றுள்ளோம். மத்திய சென்னையில் இரண்டாவது பெரிய இடத்தை பாஜக பெற்றதற்கு மக்களுக்கு நன்றி என்றும் அவர் கூறினார். தேர்தலின் போது தேவையற்ற பொய்யான வழக்குகளை தொடர்ந்து திமுக அரசு செய்து வருகிறது. தன் மீதும் அவ்வாறு தயாநிதி மாறன் அவதூறு வழக்கை தொடர்ந்துள்ளார். இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்று அவர் கூறினார்.
மூன்றாவது முறையாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற்று 240 இடங்களுக்கு மேல் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையின் கீழ் வெற்றி பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம் பாரத நாடு என்றுமே வளர்ச்சியின் பக்கம்தான் என்று நிரூபிக்க காரணமாக இருந்துள்ள அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே சமயம் தமிழகத்தை பொறுத்தவரை 2019ஆம் ஆண்டு 3.5% இருந்த பாஜகவின் வாக்குகள் இந்த தேர்தலிலே 11.5%, அதாவது 8% வளர்ச்சியை கண்டுள்ளது. மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அது மட்டுமில்லாமல் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மிகுந்த கடுமையான சூழலிலே பணபலத்தையும் படைபலத்தையும் எதிர்த்து தனியாக நின்று போட்டியிட்டு, அதாவது திராவிட கட்சிகள் இல்லாமல் மத்திய சென்னையில 24% வாக்குகளை பெற்று இரண்டாம் பெரிய கட்சியாக இந்த இடத்திலே நாங்கள் இடம் பிடித்திருக்கிறோம். சென்ற முறை 6% இருந்த இந்த வாக்குகள் தற்போது 24%, அதாவது 4 மடங்கு வளர்ச்சியை நாங்கள் இந்த பகுதியிலே கண்டுள்ளோம். நிச்சயமாக வாக்களித்த மக்களின் நம்பிக்கைக்கு பலமாக அவர்களோடு தோளோகோ தோள் நின்று, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த 4 மாசத்துல மழை வரப்போகுது. மழை வந்தால் மறுபடியும் மக்கள் கஷ்டப்பட தான் போறாங்க. எத்தனை முறை மக்கள் திமுக வாக்களித்தாலும் திமுக திருந்த போவது கிடையாது. மழையில மக்கள் கஷ்டப்பட தான் போறாங்க. வெறுமனே பிரியாணி பாக்கெட்டோ அரிசி பொட்டலமோ கொடுத்து மக்களை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள்.
ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேல எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு. அந்த காலகட்டத்தில் மக்கள் உணர்ந்து வரப்போகின்ற அடுத்த தேர்தலிலே நேற்று எங்கள் தலைவர் திரு அண்ணாமலை கூறியது போல் எங்கள் இலக்கு 2026 தமிழகத்தையும் தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கான வேலைகளை இறங்கி இன்று முதல் களத்திலே பணியாற்றி அனைத்து இடங்களிலுமே, குறிப்பாக மத்திய சென்னை எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 22, 24, 27% என்று வாக்குகள் பெற்றுள்ளோம். இதை நிச்சயமாக 40% மேல் உயர்த்தி தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக மாறி தமிழகத்தை மீட்டெடுப்போம், சென்னையை மீட்டெடுப்போம் என்கின்ற நம்பிக்கையை மக்களுக்கு அளிக்கிறோம்.
இது என்ன வழக்குக்காக ஆஜராயிருக்கீங்க சார்? வழக்குடைய விவரம் என்ன? என்ன வழக்கு?
தேர்தல் சமயத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவந்த கலை எதிர்கட்சி வேட்பாளர்கள் மீது பழி சுமத்துவது, கேஸ் போட்டு அலக்கடிப்பது, பொய்களை பரப்புவது. இன்னும் சொல்ல போனால் தமிழகத்திலே 40 இடங்களை திமுக வென்றது பொய்களின் மூலமாக, புரட்டுகள் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக மக்களிடம் பொய்களை பரப்பி இல்லாததெல்லாம் கூறிதான் இத்தனை இடங்களை கைப்பற்றியுள்ளார்கள். அதே போல இந்த ஹிந்து நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு ஆர்டிகலை ஷேர் செய்ததற்காக ஒரு வழக்கினை திமுகவின் விளையாட்டணி செயலாளர் திரு தயாநிதி மாறன் வழக்கு தொடுத்துள்ளார்கள். அதற்காக ஆஜராக இன்று எக்மோர் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளேன். எங்கள் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர்கள், தொண்டர்கள் அனைவரும் வந்துள்ளோம். நிச்சயமாக இதை சட்ட ரீதியாக சந்தித்து இதற்கான விடையை நிச்சயமாக இந்த வழக்கிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு.
மீண்டும் வழக்கு என்ன விசாரணைக்கு வரப்படுது?
2ஆம் தேதி, ஜூலை 2ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது.
சார், இப்போ பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருப்பது நல்லதில்லை, அந்த கட்சிக்கு நல்லதில்லைன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
திருமதி கனிமொழி அவர்களுக்கு அவர்கள் கட்சியிலே என்ன பொறுப்பு, எந்த இடத்துல இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா, நல்ல நிலைமையில இருக்காங்களா என்று அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எங்கள் கட்சியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2019 விட 7% வாக்குகள் 2024 குறைந்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை. ஸோ மக்களுக்கு அவர்கள் மீது உள்ள நம்பிக்கை, அதாவது அவர்கள் போட்டியிட்ட இடங்கள் மாறவில்லை, அதே இடத்துல தான் போட்டிட்டு இருக்காங்க. 2019 24க்கும் அதே இடங்கள்ல போட்டியிட்டு 7% வாக்கு குறைந்துள்ளது. இன்ட்ரோஸ்பெக்ஷன் செய்து மக்கள் அவர்களை புறக்கணிக்க ஆரம்பித்து உள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவும் பாஜகவும் பிரிந்த காரணத்தினால் இந்த ஓட் ஸ்பிளிட் அதிகமாக நடந்துள்ளது. அதாவது திமுக எதிராக உள்ள ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிந்த காரணத்தினால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற முடிந்ததே தவிர, இன்று எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக எப்படி அவங்க ஒரு 8 கட்சி கூட்டணியை வைத்து போட்டியிட்டார்களோ அதே மாதிரி எதிர்கட்சிகளும் ஒரு பெரிய பலமான கூட்டணி அமைத்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே காணாமல் போயிருக்கும் என்கின்ற உண்மை அவர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரிய போகிறது. 2026 நிச்சயமா அப்படி ஒரு தேர்தலாக அமையும் என்று நம்புகிறோம்.
அதிமுகவுடன்
அதிமுகவுடன் காரணத்தினால் பாஜக தோல்வி அடைந்ததா?
பாஜக வந்து பல இடங்கள்ல இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல பெரிய அளவுல வாக்கு சதவீதம் பாஜக உயர்ந்துள்ளது. மக்களிடையே ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பாஜக ஏற்பட்டுள்ளது. நான் கூறிய காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி 40 இடங்களும் வென்றதுக்கு காரணம் எதிர்கட்சிகள் பிளவுபட்டுன்றதுனால் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிஞ்சிருக்கு. இந்த பிரிஞ்ச காரணத்தினால் அவர்கள் ஓட்டு அவர்களுக்கு வந்துள்ளது. அதை வைத்து வெற்றி பெற்ற தவிர நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா கூட பல தொகுதிகள்ல பாஜகவும் அதிமுகவும் இணைந்து போட்டியிட்டால் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்கின்றதுதான் இந்த நம்பர்ஸ் காட்டுகிறது. அந்த காரணத்தால் வெற்றி பெற்ற தவிர இது அவர்களுக்கு கிடைத்த தனிப்பட்ட வெற்றியோ மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அபிமானத்தின் உதாரணமோ எடுத்துக்காட்டோ கிடையாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், ஆர்பி உதயகுமார் வந்து கட்சியில ஒன்னாவே இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாயை வச்சுட்டு சும்மா இருந்ததுனாலே ஒன்னா சேர்ந்து திமுகவை தோற்கடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதற்கான விடையை வந்து கூற வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக உதவுவதற்காக தனியா போய் நின்னாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு பிரதம வேட்பாளரை இல்லாமல் தேர்தலை சந்தித்தார்கள். இது அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே உணர்ந்து நரேந்திர மோடியிடம் அவர்கள் ஆதரவை தெரிவித்து கூட்டணியோட சேர்ந்திருந்தால் ஒருவேளை இந்த ரிசல்ட்டை வந்து தவிர்த்திருக்கலாம். ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையை தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்கள் இடம் பெற்றிருந்தால் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு இதை பத்தி எல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்களை பார்க்க வேண்டும். பாஜக வந்து எந்த கூட்டணியை பற்றியும் நம்பாமல் 2026 இதே மாதிரி எப்படி வந்து எல்லா இடங்களையும் வாக்கு சதவீதத்தை கூட்டணுமோ பல இடங்கள்ல 5% 5 டைம்ஸ் 6 டைம்ஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் 2 மடங்கு கூட்டினாலே போதும், நிறைய தொகுதிகளில் வந்து வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அதை நோக்கி பயணிக்க போகிறோம், மக்களை சந்திக்க போகிறோம், திட்டங்களை கொண்டு சேர்க்க போகிறோம். மூன்றாம் முறையாக நரேந்திர மோடி தலைமையில் ஆட்சி அமைய போகிறது, நல்லாட்சியாக இருக்க போகிறது. அந்த ஸ்கீம்ஸை இன்னும் அதிகப்படியாக மக்கள்கிட்ட சேர்த்து.